இன்றைக்கு வந்து என்னென்னு சொன்னால், இந்த சிடிபி பஸ் பயணத்தில் பல முக்கியமான பல விஷயங்களை நான் அவதானிக்கேன். வேற ஒரு ஏதோ எங்கேயோ கண்ட முகம் வந்து நான் இவரை தொடர்ந்து பார்த்து கொண்டிருந்தேன். அதே போல் இவரோட கதையை தொட்டு தான் இவர் வந்து வெல்லாவெளி. நீங்கள் ஊர் வந்து வெல்லாவெளியா? நீ என்ன பேர்?
வெல்லாவெளி. என் பேர் தயானந்தன்.
தயானந்தன். என்ன தயானந்தன்? தயா அந்த காலத்தில் மிகவும் ஒரு சமூக சேவகன் வெல்லாவெளி பிரதேசத்தில். என்ன இப்போ வந்து சிடிபிக்கு வந்து இப்போ எவ்வளோ காலம்?
ஆமாம். சிட்டி வந்து ஒன்றரை வருஷம்.
ஆ ஒன்றரை வருடமாக இந்த சிடிபியில் சாரதியாக கடமை புரிகிறாரு.
ஒன்றரை வருஷம்.
இதுக்கு முதல்ல என்ன சொல்லிக்கிறது நீங்கள்?
இதுக்கு முதல் பிரதேச மெம்பராக
அதுதான் அதுதான் நான் சொன்னேன், எங்கேயோ ஹண்ட்ரட் பிரதேச சபையினுடைய, அதாவது வெல்லாவெளி பிரதேச சபையினுடைய என்ன மெம்பராக இந்த பிரதேச சபை உறுப்பினராக இருந்தவர் இன்றைக்கு வந்து பஸ் சாரதியாக இருக்கார்.
மெம்பராக
நான் வேற ஏன் இந்த வீடியோ எடுக்கேன் என்று சொன்னால், இவர் இந்த பஸ்ஸை செலுத்தின விதத்தை நான் ஃபுல்லாகவே பார்த்து கொண்டிருந்தேன். எனக்கும் அதிகமாக மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் தெரியும் என்றபடியினால இந்த பஸ்ஸுக்கு நோகாமல் பஸ்ஸை அழகாக மிகவும் அந்த நிதானமாக செயற்பட்டபடியாக தான் நான் இவர் எங்கேயோ கண்ட முகாம் என்று சொல்லி இந்த காணொலியிலே கேட்குறேன். நீங்கள் எந்தெந்த ரூட் ஓடுறீங்க?
நாங்கள் வந்து நவகிரி நகர் மட்டக்களப்பு வைத்தியசாலை வரை.
மட்டக்களப்பு வைத்தியசாலையிலிருந்து நவகிரி நகர் மட்டும் போவீங்க.
ஆம்.
உங்களோட பயணம் எத்தனை மணிக்கு ஆரம்பிக்கப்படும்?
காலையில் ஐந்து அரைக்கு
காலையில் ஐந்தரைக்கு ஆரம்பிக்கப்பட்ட பயணம் எத்தனை மணிக்கு முடிப்பீங்க?
மீண்டும் பின்னேரம் ஏழு மணி ஆகும்.
ஏழு மணி ஆகும். ஏழு மணி நடக்கும். ஆனால் ஒரு விசேடம் என்னன்னு சொன்னால், அந்த நவகிரி நவ வைத்தியசாலை வீதி என்று சொல்லக்குள்ள நீங்கள் என்ன ரூட்டால் போய் எதால வருவீங்க?
வந்து நவகிரி நகர்லேருந்து பாலையடி வட்டை
நவகிரி நகர் பாலையடி வட்டம் வெல்லாவெளியா?
ஓ வெல்லாவெளி களுவாஞ்சி கூட ஊடாக மட்டக்களப்பு வைத்தியசாலை.
ஓ ஓ மட்டக்களப்பு. அதாவது நவகிரி நகர்லேருந்து பாலையடி வட்டைக்கு போய் வெல்லாவெளி நவ அதே மாதிரி இடையில பொறுகாமம் என்ன பொறுகாமம் அப்படியே வந்து கோயில் போகிறதையும் அப்படியே களுவாஞ்சிக்குடிக்கு வந்து மட்டக்களப்பு வைத்தியசாலைக்கு வாரீங்க.
ஓ
நீங்கள் அதிகமாக வைத்தியசாலையினுடைய செய்ய வர கிளினிக்கு வர நோயாளிகளை, வைத்தியசாலைக்கு செய்கிற நோயாளிகளை நீங்கள் ஏற்றி கொண்டு வருவீங்க. அவங்க களுவாஞ்சிக்குடிக்கும் வருவாங்க, மட்டக்களப்புக்கும் வருவாங்க.
வைத்திய
இதில் உங்களோட டிப்போ வந்து மிக்க நல்லா இயங்குன்னு சொல்கிறாங்க மட்டக்களப்பு டிப்போ.
ஓ நிச்சயமாக இது வந்து மட்டக்களப்பு சாலை முகாமையாளருக்கு தான் நன்றி செலுத்துகிறோம்.
ஓ ஓ
இது நாலு வருடமாக நவீனருக்கு
ஆ
அங்கு பாடசாலையிலிருந்து மாணவர்களுக்கு பெரிய இடையூறாக இருந்தது.
ஓ
அங்கே பாடசாலை பெரிய பாடசாலை ஐந்தாம் தரம் மட்டும்தான் நவீனில் இருக்குது.
ஓ
ஐந்தாம் தரத்துக்கு பிறகு பாலேடு வெட்டை, வெல்லாவணி மற்றும் கழுதாவளை வரை அந்த கிராமத்திலிருந்து மாணவர்கள் பாடசாலைக்கு வராங்க.
ஓ
அவர்களை காலையில் ஏற்றி கொண்டு நாங்கள் கழுதாவளை வரை வருவோம்.
ஓ ஓ அப்போ மிகவும் நீங்கள் வந்து கல்விக்கு முக்கியத்துவம் கொடுக்கீங்க. என்னன்னு சொன்னால் பாடசாலை மாணவர்களை நீங்கள் அங்கே அங்கே அந்த பிரதேச மாணவர்களை இங்கே கழுதாவளை வரையில் கொண்டு வாரீங்க. அது ஒரு பாரிய சேவை. அது மட்டும் இல்லை, உங்களுக்கு அந்த பிரதேசத்தில் நீங்கள் பல தசாப்தத்தை மட்டும் சொல்லுவேன், பல தசாப்தமாக இருந்த நீங்கள் பட்டபடினால உங்களுக்கு அங்கே மக்கள் அனுபவித்த துன்பம், துயரம், கஷ்டங்கள், இன்னல்கள் அனைத்தும் உங்களுக்கு நல்லா தெரியும். நீங்கள் வந்து என்ன என்ன நான் அறிந்த வகையில், அதாவது யுத்தம் நடைபெற்ற காலம், இடம்பெயர்வு, மேல்குடியேற்றம், அதுக்கு பின்பு வெள்ளம், வறட்சி, ஆ இப்படி என்று சொன்னால் பல அனுபவங்களை பெற்று நீங்கள் இப்போ இந்த முகாமையாளர் மட்டக்களப்பு டிப்போ முகாமையாளர் மிகவும் திறமையாக, அவருக்கு தான் நன்றி கூறணும். அஞ்சு வருஷமாக ஓடாமல் இருந்த பஸ்ன்னு சொல்றீங்க, அவரோட பேர் என்ன?
சொல்லித்தரேன்.
அவை மட்டக்களப்பு சாலை முகாமையாளர் ஸ்ரீதரனுக்கு தான் நன்றி சொல்லணும். இது ஓடாமல் இருந்த இந்த ரூட் ஓடாமல் இருந்த பஸ் மீண்டும் ஓடாமல் இருந்திருக்கிறது. இந்த சாரதி மிகவும் தனது உள்ளத்தால் நான் கேட்காமலே சொன்னார் வந்து. அது மாதிரி இந்த பயணத்தில் நீங்கள் என்ன சொல்ல விரும்புறீங்க?
இது வந்து சாலை
ஆ
சாலை வெறும் நஷ்டத்துல இந்த பஸ் ஓடுது.
ஓ சாலையில் மிகவும் நட்டத்தின் மத்தியில இந்த பஸ் ஓடுது.
இது மாணவர்களின் நன்மை கருதி தான் இந்த பஸ் தினமும் ஓடிக்கொண்டு.
அதாவது நட்டத்தில் ஓடினாலும் மாணவர்களுடைய கல்விக்காகவும் வைத்தியசாலை செல்லுகின்ற நோயாளிகளுக்காகவும் தங்களுடைய தேவைகளை கட உரிய நேரத்துக்கு நிறைவேற்ற வேண்டும் என்கின்ற பயணிகளுக்காகவும் சொல்றீங்க. இது மாதிரி எல்லாருமே செயற்பட்டாங்கன்னு சொன்னா இந்த மக்கள் அதிகளவு மக்கள் அதிகளவு நன்மை பெறக்கூடியதாக இருக்கும். உங்களுடைய பயணத்தில் மறக்க முடியாத சம்பவம் என்ன சொல்றீங்க? உங்களோட சிடிபி பஸ்ல சாரதியா ஒன்றரை வருஷம் இருந்திருக்கீங்க, அதில் உங்களுக்கு மறக்க முடியாத சம்பவம் என்ன சொல்றீங்க?
மறக்க முடியாத சம்பவம் ஒன்றும் இல்லை. என்னன்னா எனக்கு இதை நான் இஷ்டப்பட்டு எடுத்த தொழிலாக நான் பார்க்கிறேன். இது வந்து கடமையா செய்யாம ஒரு தொழிலா செய்யாம ஒரு கடமையாக எங்களை பிரதேச மக்களுக்காக ஒரு கடமையாக செய்து கொண்டிருக்கிறேன்.
அதாவது நான் கஷ்டப்பட்டு எடுத்த தொழில் என்றபடினால இதை ஒரு தொழிலாக செய்யாக ஒரு சேவையாக செய்யணுன்றதை ஒரு பிரதேச சபையின் முன்னாள் உறுப்பினர் என்ற முறையில் நீங்கள் வந்து போறதை பற்றி பிரதேச சபையினுடைய முன்னாள் உறுப்பினர் என்ன அந்த வகையில் செயல்றீங்க. அதே போல உங்களை போல அனைவரும். ஆனால் இன்னொரு கம்ப்ளைண்ட் ஒன்று இருக்கு. என்னன்னு சொன்னா இந்த சிடிபி பஸ் டிரைவர் மாதிரி எல்லாரும் இல்லை, மிகவும் தங்க பவுனான நல்லா செயற்படுறாங்க இருக்காங்க. இந்த சிடிபி பஸ் எல்லாம் சீசன் டிக்கெட்டை கண்ட உடனே நிப்பாட்டுறாங்க இல்லை, டெக்னாலஜிக்கு முன்னுக்கு நிப்பாட்டுறாங்க இல்லை, நாங்கள் சீசன் டிக்கெட் வச்சிருந்தாங்களே நிப்பாட்டி ஏத்துறாங்க இல்லைங்கன்ற ஒரு இது வந்து முன்வைக்கப்படும். அது உண்மையா?
அப்படி என்றது இல்லை. என்னடா நீண்ட தூரம் பயணித்து வருகின்ற பேருந்து இருக்குதான். அதாவது யாழ்ப்பாணம் ரிங்கூர் இருந்து வரவங்க அவங்க இதுகளை கொஞ்சம் கவனிக்க மாட்டாங்க. ஏனென்றா நீண்ட தூரமா நீண்ட தூரமா
Long trip long trip
அவங்க ஓடிக்கொண்டு வரவங்க அவங்க அது ட்ரெயினை அதில் கொஞ்சம் கஷ்டப்படுவாங்க.
சோட்டு இதெல்லாம் கவனிக்க மாட்டாங்க.
கவனிக்க
ரெண்டாலும் அவங்க நின்று ஏற்றணும், ரெண்டாலும் கவனிக்க மாட்டாங்க. ஆனால் உள்ளுக்கு பார்த்த பார்த்தா உங்களை நான் அவதானிச்சேன்னா நீங்கள் எத்தனையோ இடங்கள்ல நிப்பாட்டுறீங்க.
ஆ எங்கட பயணம் வந்து யாரையும் விட்டு
அதாவது நீ நீங்கள் ஹோல்டு இல்லாத இடத்துலேயே நிப்பாட்டி ஆக்களை ஏற்றுறீங்க. அதை நான் அவதானிச்சு அதை அவதானிச்சு தான் நான் உங்களோட கதையை தொடுத்தேன். ஆகவே இந்த பயணம் அதாவது நான் கஷ்டப்பட்டு எடுத்து நான் இந்த தொழில். ஆகவே இந்த தொழில் ஒரு தெய்வமாக நினைச்சு நான் செய்கிற வழியினால இது ஒரு நல்ல விடயம் என்றதை இவர் இங்கே சுட்டி காட்டியிருக்காரு. இப்போ உங்களோட டிப்போவில் எல்லாம் எத்தனை பஸ் கிடக்கு?
தினமும் நாற்பது ரன் அவுட் இருக்கு எங்களை.
நாற்பது பஸ் ஓடும்.
நாற்பது வருஷம்.
ஓ, தினமும் இப்போ பாரிய சேவையை வழங்குது.
ஆமாம், மற்றது எங்களை டிப்போவில் விசேடமா இலங்கையில இல்லாததை மகளிருக்கான பாடசாலை மாணவர்களுக்கு ஒரு புதிய பஸ் சேவையோட்ட ஆரம்பிச்சு
அதாவது இலங்கையில் எங்கும் இல்லாத மகளிருக்கான பாடசாலை மாணவர்களுக்கான பாடசாலை மாணவர்கள் மகளிருக்கான ஒரு பஸ் சேவையும் எங்களோட டிப்போவில் இருக்குதுன்னு சொல்றாரு. அதாவது எங்கேயும் இல்லை அது. அதாவது பாடசாலை மகளிருக்கான ஒரு பஸ் சேவை எங்க இருந்து எங்க போகுது?
இது வந்து சத்திரக்கோட்டாவிலிருந்து டவுன் டவுனுக்குள்ள இருக்கிற அனைத்து பாடசாலைகளும் கூட
சத்துருக்கொண்டான்ல இருந்து அனைத்து பாடசாலைகளுக்கும் மட்டக்களப்பு டவுனுக்குள்ள உள்ள இந்த சேவை போகுது. அது வந்து இலங்கையில எங்கேயும் இல்லை. மகளிர்கள் பாடசாலையில கல்வி கற்கின்ற மகளிருக்காக ஆரம்பிச்சிருக்க வேண்டும். இவர் வந்து தன்னை பற்றி சொன்னதை விட இவர் இந்த தற்போது எனக்கு சொன்ன விடயங்கள் எல்லாமே தனது சிடிபி டிப்போவையும் தனது முகாமையாளரையும் பற்றி அவங்க நல்ல செயல்களை தான் பற்றி காய்ச்சாரு. அந்த வகையிலே முன்னாள் போரதிப்பேட்டை பிரதேச சபையினுடைய உறுப்பினர் என்ன பேர் சொன்னீங்க, தயானந்தன் அவர்களுக்கு நன்றி கூறியவனாக விடைபெறுகின்றேன்.
பயணம்
நன்றி, வணக்கம்.
நம்மளோட ஜனமும் அந்த சேவைகள் அதுகளை பார்க்க அந்த
ஆ நம்ம சனம் அவங்க அதை நம்ம சனங்களுக்கு விளங்காது.